Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி எங்கிட்ட இரவு சாப்பாடு தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திடீரென்று நல்ல மழை நண்பர்களே, மழையா மழை, செம்ம மழை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் இடியப்பம், சிவப்பரிசி மாவும் அவிச்ச மாவும் கலந்து இடியப்பம் அவிச்சு அதோட சுட சுட நண்டு குழம்பும் வச்சு சாப்பிட போகிற நண்பர்களே. செம்ம டேஸ்டாக இருக்குன்னு தெரியுமா? நண்டு காலில் ஒரு சின்ன பால் சொதி வெப்பமான்னு யோசிக்கிறேன். டைம் இருந்தால் வைக்கலாமே, என்ன விட்டு இல்லாட்டிக்கு வைக்காமலும் விடலாம்.
இல்லை, கறி
கறியா ஒரு சின்ன சொதி வைப்போம், கொஞ்சம் பார்ப்போம். டைம் இருந்தால் செய்யலாம் நண்பர்களே. இப்போ அதான் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீன்ல தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? இப்போ வாங்க கடண்டு முதல் வந்து குழம்பு வைக்கலாமேண்டா தண்ணி வச்சிருக்கேன் இடியப்பத்துக்கு கொதிக்கிறதுக்கு. அது கொதிக்கிறதுக்குள்ள எங்கால குழம்பு தாளிப்போம். சட்டியை வைப்போம். இப்படி அகலமான சட்டி வச்சா தான் நண்டு குழம்புக்கு சரி.
மூடி
அப்போ நண்டு ஓடி திரிஞ்சு அவியும். இப்போ சூடாட்டுக்கும் சட்டி. இங்கே பாருங்க, நண்டெல்லாம் துப்புராக்கியாச்சு பார்த்தீங்களா? நல்ல சீன நண்டு நண்பர்களே.
ஆனா முழுக்க கரடி கறியில
ஏ சீனா அப்படியோ, ஆனால் தேடி பிடிச்சி சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இங்கே அவிச்ச மாவும் அரிசி மாவும் எடுத்து வச்சிருக்கிறேன். இங்கே வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டிட்டேன். தேங்காய் பால் புளிஞ்சாச்சு. இங்கே புளி ஊற வச்சிருக்கிறேன். கடகடன்ட்டு நீ வேலையை ஆரம்பிக்க வேண்டியானா. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு நண்டு காலை போட்டு ஒரு சின்ன சொதி வைக்க போகிறேன் நண்பர்களே. இது போட மாட்டேன், இந்த காலில் மட்டும் ஒரு 3-4 காலை தம்பி காணுமே. இது நல்லா இருக்கும் குழம்புல, பெரிய காலை இருக்கேன்டா தம்பி. இதில் வந்து கொஞ்சமாக வெங்காயம், சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி பழம், அதுக்கு பிறகு புளி விடணும். கொஞ்சமாக புளி சேர்க்குறேன் காணுமா. இதில் பாருங்க கொஞ்சமாக வெந்தயம் சேர்ப்போம். சேர்த்துட்டு இதில் வைப்போம். வச்சுட்டு ஒரு கொஞ்சமாக உப்பும் சேர்ப்போம்.
இது அவியட்டுக்கு சட்டி சூடாயிட்டு தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். சூடாட்டும். இப்போ சட்டி சூடாயிட்டு வெந்தயம் கொஞ்சம் சேர்க்குறேன். நண்டு இறாலுகளுக்கு நல்லா வெந்தயம் மனசார சேர்க்கணும் நண்பர்களே. அப்போ தான் நல்ல குளிர்மை மற்றது வாய்வுகள் அதுகளுக்கெல்லாம் நல்ல. இப்போ இதோட வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, பச்சை மிளகாய், உள்ளி, வெங்காயம். இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டுக்கும். இப்போ தண்ணி கொதிச்சுட்டு இடியப்பத்தை குழைப்போம். ஜலங்கள் அது வதங்குறதுக்குள்ள உப்பு சேர்க்குறேன். சுடு தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. கொதித்த உடனே விட்டு குழைக்கக்கூடாது. சுடனே ஒரு ஜொக்கில் அப்படி உப்பு சேர்த்து ஊற்றி போட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் விட்டுட்டு தான் நான் குழைப்பேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி கலந்து விடணும். இங்கால அரிசி மாவும் அவிச்ச மாவும் எடுத்துருக்கிறேன். இதை கலந்து விடுவோம் இருக்கா. இப்போ தண்ணியை சேர்க்குறேன். சுடு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக பச்சை தண்ணி சுடு தண்ணியை ஊற்றிட்டு பாவ நீ கூட என்ன ஒரு கொலவரித்தனம்.
கையால் குழைவு.
இப்போ இதை கலந்து நல்லா குழச்சி விடுவோம். நான் சுடு தண்ணி விட்டுட்டு உடனே கொஞ்சமாக பச்சை தண்ணி விடுவேன். ஏன்னா அப்போ தான் எனக்கு அந்த புளியறதுக்கு ஈஸியாக வரும். சனியாக சுடு தண்ணி விட்டு கூட குழைக்கலாம் நண்பர்களே. ஆனால் எனக்கு சில வேளை அது புளியறதுக்கு கஷ்டமாக வர்றது. அதால் பார்த்தீங்கன்னா இப்படி சுடு தண்ணியை விட்டுட்டு உடனேயே பச்சை தண்ணியும் கொஞ்சம் சேர்ப்பேன். அப்போ மா டக்குண்டு அவியாது இல்லைங்களா? இந்த மாதிரி பார்த்து பார்த்து குழைச்சி எடுக்க வேண்டியா. நல்லா இப்படி தண்ணி விடாத மாவு எல்லாத்தையும் சேர்த்து இப்படி இப்படி குழைக்கணும். அவசரப்பட்டு ஒரே அடியாக தண்ணி விடக்கூடாது. இப்போ வந்து தோசை தான், இட்லிக்கு தண்ணி விட தோசை தானே என்ன தம்பி? இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா குழச்சி விட்டாச்சு பார்த்தீங்களா? இனி வந்து இந்த கையை பச்சை தண்ணியில் இப்படி நனைச்சி விட்டுட்டு சூடு பொறுக்கிறார்கள் அப்படியே நீங்கள் குழைக்கலாம். எனக்கு சூடும், அதால் இப்படி நான் நனைச்சி விட்டுட்டு அப்படியே எல்லாத்தையும் ஒன்று சேர குழைச்செடுக்க வேண்டியா. இதுக்கு தண்ணி காணாதன்ட்டு விட்டுறக்கூடாது, உண்டா சேர்க்க சரியாக வந்துடும். இப்போ பாருங்கள், மாவை குழைச்சி இடியப்பத்துக்கு இதை நீ புளிய வேண்டியதான். இங்கே பாருங்கள், வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கிட்டு தக்காளி பழம் சேர்ப்போம். இப்போ தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டுக்கும். எல்லாம் சொதுக்கி பாருங்க, நண்டு அவிஞ்சிட்டு கொஞ்சமாக ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் கொஞ்சம் சொதி தான் வைக்கிறேன்னா. இது கொதிச்சு கொண்டு வரைக்குள்ள தான் முதலாம் பால் சேர்க்கணும். இப்போ சேர்க்க போகிறதில்ல. இதோட மஞ்சள் தூள் கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, தக்காளி பழம் வதங்கிட்டு இனி வந்து நண்டை சேர்க்க போகிறேன். நண்டுக்கு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, நண்டுலேயே தண்ணி விட்டு அப்படியே அவிஞ்சு வரும். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுவோம். கலந்து விட்டாச்சு, அவியட்டும். வெடியப்பத்தை புளிவோம். இந்த மாதிரி எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஈஸியாக புளி விடுது. அதான் நான் பச்சை தண்ணி கலந்து புளிகிறது. சரி, புளிகிறதா குழைக்கிறது. இப்போ பாருங்க, புளிஞ்சாச்சு. நீ மூடிட்டு அந்த அடுப்பில் வைக்க வேண்டிய. பார்த்தீங்களா, மூன்று அடுப்புலையும் வேலை நடக்குதுன்றா தம்பி. இப்போ எங்கால பாருங்க, சொதியை பாருங்க, கொதிச்சு வருது. கொஞ்சமாக முதலாம்பால் எண்ணி விட வேண்டிய. முதலாம்பால் விட்டுட்டு ஒரு கொதி கொதிச்சோன்னு இறக்க வேண்டியதான். இங்கால இதை பார்ப்போம். இப்போ பாருங்க, நண்டு அவிஞ்சு வருது. அவிஞ்சிட்டு சொதிக்கு பக்கத்துலேயே திலாவி விடணும், இல்லாட்டிக்கு திரஞ்சிடும். தலைப்பால் விட்டோன்னு இந்த மாதிரி திலாவி திலாவி விடணும். முடியாது கிடையாது பார்த்தீங்களா.
எனக்கு சொதி தான் காணும்.
ஏ சொதி வேணாமட்டு இப்போ யாரோ சொன்ன மாதிரி கிடக்குது. என்ன சொதி எனக்கு என் ஐயாக்கு நண்பர்களே சொதி நல்லா பிடிக்கும்.
நான் தான் சொன்னேன்,
இப்போ என்ன?
நான் தான் சொன்னேன் வேணாம் என்று.
ஓ, இப்போ ரெண்டாம் பால் மூன்றாம் பால் தேங்காய் பாலா?
ஆனா அதோட சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கு.
சொதி தான் சூப்பராக இருக்காங்க பார், எப்படி வருதுண்டு.
யாரு?
கறியும் நல்லா இருக்கும், சொதியும் நல்லா இருக்குமாடா.
இடியப்பத்துக்கு நல்லா இருக்கு.
ஓ, இதோட முதலாம் பால் சேர்க்குறேன், புளி சேர்க்குறேன், குழம்பு தூள் சேர்க்குறேன். இது SOBAS HOUSE கறி பவுடர். இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு சுத்தமான சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்பட்ட SOBAS HOUSE கறி பவுடர். நீங்களும் ஆர்டர் போடலாமா? 2 கரண்டி 3 வெள்ளம் சேர்த்துருக்கிறேன். இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான். கலந்து விடுவோம். இனி குழம்பு நல்லா கொதிக்கட்டுக்கு. இப்போ பாருங்க, சொதியை நிறக்க வேண்டியதான். கொஞ்சமாக உப்பு சேர்ப்பேன் சொதிக்கு.
இதுதான் பால் சொதி நண்பர்களே. நண்டில் வச்சிருக்க பால் சொதி. நண்டில் வெப்பம், மீனில் வெப்பம், இறால் மூஞ்சியில் வெப்பம், ஓ மற்றது என்ன மரக்கறியில் வெப்பம்.
உப்பு சொதியும் வைக்கல. சூப்பராக இருக்கும்.
பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. செம்மையாக இருக்கு நண்பர்களே, வேறு லெவல் தெரியுமா உங்களுக்கு? இங்கே பாருங்க, அந்த மாதிரி வந்திருக்கு. அந்த நண்டுட சுவையெல்லாம் சொதியில் இறங்கி வேறு லெவலாக இருக்குது. அடுப்பை நிப்பாட்டுவோம். இப்போ சொதி ரெடி. இங்கால குழம்பு கொதிக்கட்டும். குழம்பை பாருங்க, கொதிச்சு வந்தோன்ருக்கு நல்லா இல்லைங்களா? இது ஆக வத்த விட மாட்டேன், கணக்காக தான் இறக்குவேன். அப்போ தான் எங்களுக்கு இடியப்பத்துக்கு ஊற்றி சாப்பிட நல்லா இருக்கும். இன்னொரு கொஞ்சம் கொதிக்கட்டுக்கும். இங்கெல்லாம் இடியப்பத்தை இறக்குவோம். இப்படி ஒரு கிண்ணத்தில் தண்ணியை வச்சுட்டு கையை நினச்சி நினச்சி எடுத்தால் சுடாது.
ஊதி ஊதி எடுக்கல.
ஊதி ஊதியும் எடுக்கலாம். ஏன்னா இந்த ஆவி அடிக்கும் டக்குண்டு. அதால் இப்படி ஊதி ஊதி இப்படி கையை நினச்சி நினச்சி எடுத்தீங்கன்னா சுடாது. இப்போ பாருங்க, இடியப்பத்தை எடுக்க வேண்டிய எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? இதான் பூ போல இடியப்பம். அவிச்ச மாவும் அரிசி மாவும் கலந்து அவிச்ச இடியப்பம். இப்போ பாருங்க, குழம்பு இறக்க போகிறேன். பாருங்க அப்படி கொதிச்சு வருதுண்டு இல்லைங்களா? நண்டு குழம்பு இதுக்கு மேலே கொதிக்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள். இதுக்கு மேலே கொதிச்சா வந்து இடியப்பத்துக்கு சாப்பிட கஷ்டம். இப்படி இருந்தால் தான் சரி. இப்போ உப்பு பார்ப்போம். உப்பு கொஞ்சம் காணாது, உப்பு சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இப்போ குழம்பு இறக்குவோம். சுவையான நண்டு குழம்பு ரெடி இல்லைங்களா? நண்டு குழம்பு ரெடி. இங்கால இடியப்பம், இங்கால நண்டு சொதி. எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க? செம்மையாக தான் இருக்கு நண்பர்களே. அடுத்த பேட்ச் இடியப்பத்தை முறைக்கிட்டு நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன்னா. இப்போ வாங்க சாப்பிடலாம். இது இடியப்பம்.
இடியப்பம்
ம் காணுமா?
கணக்கா புதிய விட சாப்பிடுவோம்.
ம் குழம்புனாமா
குழம்பு நாளைக்கு சாப்பிடுவோம். காலமே சூப்பராக இருக்குது. நாளைக்கு
நல்லா இருக்கும். ம் இவருக்கு சொதியா நண்பர்களே. குழம்புனாமா?
குழம்பு மேடம் முதல் சொதியை விட்டால் தான் டக்குன்னு சாப்பிட்றோம்.
ஆ பசி கொஞ்சம் அடங்கும்.
பசி கொஞ்சம் அடங்கும். இல்லாட்டி வயிறு நல்லா சூப்பராக இருக்கும்.
ஓகே. ஆ ரெண்டையும் கலந்தா நான் சாப்பிடுவேன் நண்பர்களே. இங்க பாருங்க, நண்டு நண்டு குழம்பு. இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சொதி.
தவறு.
இல்லை, நல்லா இருக்கு.
ஏன்னா அந்தந்த சாப்பாடு அந்த சுவையோட சாப்பிடணும்.
நீ உங்களை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுவை இருக்கும், அதை நீங்கள் கட்டாயப்படுத்தக்கூடாது. உங்களோட சுவை உங்களோட. ஏண்டா அம்பே? பார்த்தீங்களா, இப்படி விட்டால் நல்லா ஊறி இருக்கும். பாருங்களா. ஆனால் பார்த்தீங்கன்னா சுடு நண்பர்களே, இப்படி குழச்சடிச்சா சும்மா அந்த மாதிரி தான் இருக்கும்.
சொதி அந்த மாதிரி ஏன் தெரியும், சொதி சூப்பராக இருக்கு.
அப்புறம் எனக்கு சொதி வச்சாலே எங்களோட ஐயாட ஞாபகம் தான் வரும். ஐயாவுக்கு சொதி என்ன பிடிக்கும் நண்பர்களே. நல்லா இருக்கு, வேற லெவல்.
சூப்பராக இருக்கு என்ன?
இடியப்பம் இடியப்பம் தானே. புட்டும் நல்லா இருக்கு நண்பர்களே. இடியப்பம் இன்னும் செம்மையா இருக்கு.
சூப்பராக இருக்கு. அந்த கொஞ்சம் குழம்பு போட்டு பார்ப்போம்.
ம் ம் கிட்டக்குண்ணா
சரி, குழம்பு அந்த பக்கம், அந்த பக்கத்தில்.
கிளம்பா.
ஓகே.
சொதி பக்கத்தை சாப்பிட்டு பார்ப்போம். தனியாக சொதியோடு சாப்பிடவே நல்லா இருக்கு.
ஆ, சூப்பராக இருக்கு.
ம்
சுடு குழம்பு நல்லா சுடுது,
ம்
சூப்பராக இருக்கு.
சொதியோடு தனியாக சாப்பிடவும் நல்லா இருக்கு. ஆனால் ரெண்டையும் சேர்த்து இப்படி சாப்பிடும் ஆட்டி தூள் செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கு நண்பர்களே.
குழம்பு நல்லா இருக்கு.
வேறு லெவலாக இருக்குது. நண்டுக்கும் புட்டுக்கறிக்கும் நல்லா இருக்கு நண்பர்களே. அதே மாதிரி நண்டுக்கும் இடியப்பத்துக்கும் வேறு லெவல். வேறங்க நண்டை சுடுது.
சுட சுட சாப்பிட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கு.
பூ பார்த்தீங்களா, என்ன சூடு. இப்படி எடுத்து வச்சு சாப்பிடுவோம் நண்பர்களே.
வெந்தயம் எல்லாம் போடுறது நல்லா இருக்கு.
ம் ம் நல்லா நண்டு என்ன நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. குழம்பு நல்லா இருக்குன்னா வந்து நண்டு நல்லா இருந்தால் தான் குழம்பு நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கு நண்டு. இந்த நண்டு இன்றைக்கு எங்கே வேணானுண்டா இங்கே சக்தி ஃப்ரெஷ் ஃபிஷ் பெரேரான் சன்ஸுக்கு முன்னால் அங்கே வேணா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சதையில நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
பசி பசியோ பசி மழைக்கு நண்பர்களே இப்படி சுட சுட சாப்பிட நல்லா இருக்கு. மழைக்கு கூடுதலாக நான் ரொட்டி தான் செய்வேன். ஆனால் இன்றைக்கு இடியப்பத்தில் இறங்கியாச்சும் நல்லா தான் இருக்கேன்.
சூப்பராக இருக்கு.
அடி தூள்.
கறியை ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் விடணும் நண்பர்களே. இடியப்பத்துக்கு சொதியோ குழம்பு கொஞ்சம் விட்டு அப்படியே இடியப்பத்தோட நல்லா ஊறி இருக்கும். அதுக்கு பிறகு குழச்சி சாப்பிட செம்மையாக இருக்கும். வேறங்க எப்படி ஊறி இருக்கு, நீங்கள் நல்லாவே ஊறிட்டீங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி அப்படி சாப்பிடணும். செம்மையாக இருக்கு நண்பர்களே, வேறு லெவல் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கு. நாங்கள் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பைடா. நண்டு பார்த்தீங்களா?
Bye bye.
நண்டு எப்படி சாப்பிடுவோம், செம்மையாக இருக்கு.